வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். கைவினைப் பொருட்கள் உற்பத்தித் துறையில் மகளிரின் பங்களிப்பை ஊக்குவிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். வந்தே மாதரம் தேசிய பாடல் நாட்டுப்பற்றையும் தியாகத்தையும் தேசிய உணர்வையும் மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்தியாவும் பங்களாதேஷும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை பரஸ்பரம் விடுவித்துள்ளன. இந்திய நேபாள இரண்டு நாள் கூட்டு ராணுவ பயிற்சி சூரிய கிரண் உத்தரகாண்டின் பித்ரோகரில் நடைபெற்றது. ஒடிஷா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சனி தயானந்த், தர்ஷன் புஜாரி ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். கைவினைப் பொருட்கள் உற்பத்தித் துறையை ஊக்குவிப்பதன் மூலம் இந்த துறையில் ஈடுபட்டுள்ள மகளிருக்கான அதிகாரம் உறுதி செய்யப்படும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுகளுக்கான தேசிய கைவினைப் பொருட்களுக்கான விருதுகளை வழங்கி பேசிய அவர், கைவினைப் பொருட்கள் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ளவர்களில் அறுபத்து எட்டு சதவீதம் பேர் பெண்கள் என்று தெரிவித்தார். இருபது விருதுகள் பெண்களுக்கு அளிக்கப்படுவது குறித்து தாம் மகிழ்ச்சியடைவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் பல வகையான கலாச்சாரங்கள் கலைப்பொருட்கள் மூலம் இணைக்கப்படுவதாக அவர் கூறினார். முப்பத்து இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இத்தொழிலில் ஈடுபட்டிருப்பதாகவும் இதில் கிராமப்புறங்களைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங், கைவினைப் பொருட்களுக்கான சரக்கு மற்றும் சேவை வரியை பதினெட்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைத்திருப்பது இப்பொருட்களின் உற்பத்திக்கு உத்வேகம் அளித்திருப்பதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து முப்பத்து ஒன்று முப்பத்து இரண்டாம் ஆண்டிற்குள் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதியை ஒரு லட்சம் கோடி ரூபாயாக உயர்த்துவதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்தார். வந்தே மாதரம் தேசிய பாடல் நாட்டுப்பற்றையும் தியாகத்தையும் தேசிய உணர்வையும் மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இன்று வந்தே மாதரம் தேசிய பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு நிறைவையொட்டி நடைபெற்ற விவாதத்தில் பேசிய அவர், சுதந்திரப் போராட்ட இயக்கத்திற்கு வந்தே மாதரம் பாதை வகுத்துக் கொடுத்ததாக தெரிவித்தார். பாரத அன்னைக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு கடமையாற்ற வேண்டும் என்ற விழிப்புணர்வை என்றும் அழியாத இந்த தேசிய பாடல் உருவாக்கியிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டின் சுதந்திர வேட்கையை உருவாக்க எழுதப்பட்ட வந்தே மாதரம் பாடல் தற்போது இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற உணர்வை ஊட்டுவதற்கும் பயன்படுவதாக அவர் தெரிவித்தார். வந்தே மாதரம் பாடல் மூலம் கவிஞர் பங்கிம் சந்திர சட்டோபாத்யாயா நாட்டை அன்னையாக மதிக்க வேண்டும் என்ற கலாச்சாரத்தை உருவாக்கியதாகவும் அவர் கூறினார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வந்தே மாதரம் மக்களின் மனதை தொட்டதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். இந்த விவாதத்தின் மீது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே, சுதந்திரப் போராட்டத்தின் வீர முழக்கமாக வந்தே மாதரம் திகழ்ந்தது என்று குறிப்பிட்டார்.
கலப்பட உர விற்பனை மற்றும் பதுக்கலை தடுக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ரசாயன மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இதை தெரிவித்த அமைச்சர், உர உற்பத்தி மற்றும் விற்பனை முறைகேட்டில் ஈடுபட்ட பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று பதினான்கு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாகவும் கூறினார். கள்ளச்சந்தையில் ஈடுபட்ட மற்றும் போலி உரங்களை தயாரித்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்களின் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உரப்பதுக்கலில் ஈடுபட்ட இருநூற்று இரண்டு நிறுவனங்களின் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நாட்டின் பல்வேறு மாநிலங்களின் உர தேவையை கண்காணிக்க ஒருங்கிணைந்த கண்காணிப்பு அமைப்பு ஒன்றை மத்திய அரசு அமைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உர உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் ஆகியோருடன் மாநில அரசுகள் நேரடி தொடர்பில் இருக்க வேண்டும் என்றும் போதிய உரம் கையிருப்பில் உள்ளதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு ஜே பி நட்டா வலியுறுத்தினார். நாட்டில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நான்கு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதமாக இருந்த வாராக் கடன்களின் அளவு தற்போது இரண்டு புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்துள்ளது என்று நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அமைச்சர், கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான கொள்கைகள் மற்றும் நடவடிக்கைகளால் இதன் அளவை குறைக்க முடிந்ததாக குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பதினொன்று புள்ளி ஒன்று நான்கு சதவீதமாக இருந்த வங்கிக் கடன் வசூல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து இருபத்து ஆறாம் ஆண்டில் நாற்பத்து ஏழு புள்ளி எட்டு ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளதாகவும் அவர் கூறினார். பெரிய நிறுவனங்கள் பெற்ற கடனை அரசு தள்ளுபடி செய்ததாக கூறப்படுவதை திட்டவட்டமாக மறுப்பதாகவும் திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நாடு முழுவதும் ஒன்பது மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளின் கீழ் இதுவரை தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது ஏழு சதவீத கணக்கீட்டு படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதன்படி ஐம்பது கோடியே தொன்னூற்று ஐந்து லட்சத்து எழுபத்து ஏழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று இரண்டு கணக்கீட்டு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இவற்றில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்று எட்டு சதவீத கணக்கீட்டு படிவங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்நிலையில் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், குஜராத், கோவா மாநிலங்களிலும் புதுச்சேரி, லட்சத்தீவு, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஆகிய யூனியன் பிரதேசங்களிலும் நூறு சதவீதம் கணக்கீட்டு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசத்திலும் லட்சத்தீவிலும் நூறு சதவீத படிவங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய நேபாள இரண்டு நாள் கூட்டு ராணுவ பயிற்சி சூரிய கிரண் உத்தரகாண்டின் பித்ரோகரில் நடைபெற்றது. இதில் ராணுவ திட்டமிடல், ஒருங்கிணைந்த தாக்குதல், தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதற்கான அணுகுமுறைகள் ஆகியவை குறித்து விரிவான பயிற்சி அளிக்கப்பட்டது. உடற்தகுதியை மேம்படுத்துவது, நவீன பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள், ராணுவ கண்காணிப்பு நடவடிக்கைகள் ஆகியவை குறித்தும் விரிவான பயிற்சி வழங்கப்பட்டது. ட்ரோன்களின் பயன்பாடு, இரவு நேர தாக்குதல்களை கண்காணித்து முறியடிப்பது, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் அடிப்படையிலான கண்காணிப்பு கட்டமைப்புகள் ஆகியவை குறித்தும் இந்திய நேபாள ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்தியாவும் பங்களாதேஷும் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை பரஸ்பரம் விடுவித்துள்ளன. இந்திய தரப்பில் முப்பத்து எட்டு மீனவர்களும் பங்களாதேஷ் தரப்பில் நாற்பத்தி ஏழு மீனவர்களும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட இந்த மீனவர்களின் படகுகளும் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நல்லெண்ணம் மற்றும் மனிதாபிமான அடிப்படையில் இருதரப்பிலும் மீனவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ள வெலிங்டன் ராணுவ பயிற்சிக் கல்லூரியில் தேசிய மாணவர் படை பட்டதாரி மாணவர்களுக்கான பதினான்கு நாள் பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளது. கோவை, திருச்சி, சேலம், புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஆகிய பகுதிகளிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஐம்பத்து நான்கு பட்டதாரி மாணவர்கள் இப்பயிற்சியில் பங்கேற்றுள்ளனர். இப்பயிற்சி ராணுவத்தில் சேருவது குறித்த முக்கியத்துவத்தை மாணவர்கள் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பை வழங்கியுள்ளதாக சுபேதார் மேஜர் சிதானந்த் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டிலிருந்து வேறு வேறு இடத்துல இருந்து ஐம்பத்தி நாலு என்சிசி கேடட் இங்கே வந்திருக்கு. இவங்களுக்கு வந்துட்டு நம்மள ஆர்மி பற்றி எல்லாம் நல்லா சொல்லிக் கொடுக்கறது, அதெல்லாமே இவங்களுக்கு வெப்பன் எக்யூப்மெண்ட் பற்றியெல்லாம், பின்ன அதெல்லாமே பட்டாள வந்துட்டு எப்படி சர்வீஸ் பண்ணுறது அதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது. இது கொண்டு எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு, பட்டாள பற்றி ஒரு த- நல்ல ஒரு தெரிந்து போயிடும். அதெல்லாமே இவங்களுக்கு இந்த சி சர்டிஃபிகேட் கிடைக்கிறது, ஆர்மி ஜாயின் பண்ணுறது இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது.
இப்பயிற்சியில் பாதுகாப்பு தொடர்பான நவீன தொழில்நுட்ப உத்திகளும் தங்களுக்கு கற்றுத்தரப்பட்டதாக பயிற்சி பெற்ற மாணவர் ஒருவர் தெரிவித்தார்.
இங்கே வெல்லிங்டன் மிலிட்ரி கண்டோன்மெண்ட்டில் மெட்ராஸ் ரெஜிமெண்டல் சென்டரில் fourteen days electronics and mechanical engineering army attachment கேம்ப்காக வந்திருக்கோம். அந்த கார்ப்ஸ் ஆஃப் இஎம்இ நடத்துகிறாங்க. இதில் வந்து பேசிக் ட்ரில்ஸ், பிடி தாண்டி map readings, judging distance, field segments, அப்புறம் இன்ஜினியரிங் ரிலேட்டடான நிறையா டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டப்ஸ் எல்லாம் சொல்லித்தராங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஃப்யூச்சரில் டிஃபென்ஸ் கேரியர்ஸில் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸ் போகிறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒடிஷா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சனி தயானந்த், தர்ஷன் புஜாரி ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். கட்டாக்கில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் சனி தயானந்த் இருபத்தொன்று பதினொன்று, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் துருவ் நேகியை வென்றார். மற்றொரு முதல் சுற்றில் தர்ஷன் புஜாரி இருபத்தொன்று ஒன்பது, இருபத்தொன்று பனிரண்டு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் கெவின் வால்டரை வென்றார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கைவினைப் பொருட்கள் உற்பத்தித் துறையில் மகளிரின் பங்களிப்பை ஊக்குவிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். வந்தே மாதரம் தேசிய பாடல் நாட்டுப்பற்றையும் தியாகத்தையும் தேசிய உணர்வையும் மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்தியாவும் பங்களாதேஷும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை பரஸ்பரம் விடுவித்துள்ளன. இந்திய நேபாள இரண்டு நாள் கூட்டு ராணுவ பயிற்சி சூரிய கிரண் உத்தரகாண்டின் பித்ரோகரில் நடைபெற்றது. ஒடிஷா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சன்ஸ்கர் சரஸ்வத், லோகேஷ் கலகோட்லா ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.